ரெண்டு ஐட்டம் இருந்தாலே நம்மளுடைய ஃபேஸ் பொலிவாக இருக்கும், சரிங்களா? இதுக்காக நம்ம பியூட்டி பார்லர் போய் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம ஃபேஸை சூப்பராக க்ளோவாக வச்சுக்கலாம். இது வந்து சாதம் வடித்த கஞ்சி, இது வந்து நம்ம அரிசி க கழுவுன தண்ணி, சரிங்களா? இது ரெண்டு இருந்தாலே போதும். அன்னாடு டெய்லி நீங்கள் இதை ஃபேஸ்க்கு போட்டு, அதனால் வீட்டில் இருந்தே நம்ம இதை யூஸ் பண்ணி நம்ம ஃபேஸை பொலிவாக வச்சுக்கலாம், சரிங்களா? வாங்க, இது இன்றைக்கி நான் ட்ரை பண்ணேன். இதுதான் நான் டெய்லியுமே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் ஃபேஸ் நல்லா பொலிவாக இருக்குது. இன்றைக்கி நான் அது மாதிரி செஞ்சேன். உங்களுக்கு என்னுடைய ஃபேஸை காமிக்கிறேன், வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வடித்த கஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, சோறு வடித்த கஞ்சி. அந்த கஞ்சியில் வந்து நம்ம நல்லா ஆறுன ஒட்டியும் அந்த கஞ்சியை நம்ம ஃபேஸ்க்கு போட்டோம்னா ஃபேஸில் வந்து அந்த கரும்புள்ளி இதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஃபேஸ் சைனிங்காக இருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கஞ்சி இருக்குல்ல, இதை இப்படி நம்ம ஃபேஸில் போட்டுக்கிட்டே வரணும். ஃபேஸ் நல்லா சைனிங் கொடுக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அப்படியே மசாஜ் பண்ணி தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? தேய்ச்சிங்கன்னா நல்லா ஃபேஸ் வந்து நல்லா பளபளன்னு நல்லா இருக்கும். ஒரு ஒரு பருவு எதுவுமே இருக்காது. மூஞ்சியில் இந்த கருப்பருப்பாக இருக்கிறது எல்லாமே மாறிடும். அது மாதிரி கைக்கு கழுத்துக்கு இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அதுக்கப்புறம் கழனி தண்ணி இருக்குல்ல, கழனினா நம்ம அரிசி கழுவுன தண்ணி. அந்த தண்ணியுமே நம்ம அன்னாடு நீங்கள் கீழே கழனியில் ஊற்றுவோம், இல்லைன்னா கீழே ஊற்றுவோம் இல்லையா, இந்த தண்ணியுமே எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி அப்பப்போ ஃபேஸை கழுவிக்கிட்டே இருங்க. ஃபேஸ் நல்ல சைனிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது இது ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது மூஞ்சில் வந்து இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அந்த அது என்ன சொல்லுவாங்க, அது இந்த தடந்தடமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து சரியாயிரும். மங்கு சாரி மங்கு விழுந்திருக்கும்ல, அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி க அரிசி கழுவுன தண்ணி, சாதம் வடித்த கஞ்சி, இதில் நம்ம நல்லா ஃபேஸை நல்லா அப்படியே மசாஜ் பண்ணி கழுவிடணும். அதுக்கப்புறம் அரிசி கழுவுன தண்ணியுமே நம்ம கழுவிக்கிட்டே வந்தோம்னா டெய்லி அன்னாடு அரிசி கழு களைஞ்ச தண்ணியை எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க, அது வேஸ்ட் கிடையாது. இதில் நல்லா உங்களுக்கு ஃபேஸ் நல்ல ஒரு சைனிங் கொடுக்கும். அதாவது வந்து நமக்கு எத்தனை வயசு ஆனாலும் நம்ம ஃபேஸ் வந்து ஸ்கின் வந்து சுருங்கவே சுருங்காது, நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான், செஞ்சு பாருங்கள். நான் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறத மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். இதுக்காக பியூட்டி பார்லர் எதுக்குமே போக மாட்டேன். இது நம்ம வீட்டில் அன்னாடு நம்ம யூஸ் பண்ணுறது தான், சரிங்களா?
அரிசி களைஞ்ச தண்ணி, சாப்பாடு வடித்த கஞ்சி, இது ரெண்டும் இருந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபேஸ் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ம் பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இந்த மாதிரி டிப்ஸ் அடிக்கடி கொடுக்குறேன். என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ரிசல்ட் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். சரிங்களா? இது வந்து நம்ம ஊ நம்ம வந்து.